Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ராகவுக்கு ரொம்ப ரொம்பவே thank பண்ணுறாங்க. நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறதுனே தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. நான் கூட நினச்சேன் நீங்கள் எனக்கு உதவி பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அதுவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு நல்லா சொல்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன அபி, நீ வந்து எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் உன்னை விட்டுடுவேன் நீ நினச்சியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேற என்ன நினைச்ச சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்துன்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்ல வர, அபி வேண்டாம் வேண்டாம், எதுக்காக சொல்லிக்கிட்டு, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்காக வந்து நிற்கிறேன்னு சொன்னீங்களே, எனக்கு அதுவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அதுவே எனக்கு போதுமானது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராகவ் வந்து இங்க பார், அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது தான் அவனுக்கு சந்தோஷமே, வேற எதுவுமே அவனுக்கு சந்தோஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, அப்படின்னா நம்ம சண்டை போடுற மாதிரி ஆக்ட் பண்ணி நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்மளுடைய ஆகாஷ் வந்து கேட்டுட்டு, இதை தான் நான் உங்ககிட்ட அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் நம்ம பண்ணணும், அப்பதான் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும் தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஆகாஷும் இதுல கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. இப்போ முரளி வசமா மாட்டுவாங்களா ராகவ் கிட்டன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.